கை தட்டி சிரித்ததினால் என் மேல கோபம் கொண்டு அர்ஜுன கோபித்துக் கொண்டு போய்விட்டான்.
சரி,
எங்க போயிருக்கிறான் இவன் என்ன என்று ஒன்றுமே தெரியவில்லை. அதனால எங்கிருந்தாலும் என் தம்பியை உடனடியாக நீ அழைத்து வர வேண்டும் மாமா.
மைத்துனா, அதாவது அர்ஜுனனாகப்பட்டவன் எங்கிருந்தாலும் அழைத்து வருகிறேன்.
ஆகிய சீக்கிரம்.
பார்த்திபா,
பார்த்திபா,
சுவாமி,
அர்ஜுனா, பார்த்திபா,
உத்தரை பாதம்
விஜயா,
அண்ணா வந்த பாதம் தம்பியை நான் படித்தேன்.
நலமுடனே வாழ்வாய் அர்ஜுனா.
அண்ணா, தங்களுடைய திவி என்று சொல்லக்கூடிய பொற்பாதத்துக்கு மல்லிகை முல்லை வெட்டி ஒரு பாசனம் சொல்லப்பட்ட பலவிதமான மலர்களால் பறித்து பன்னீரால பாதத்தை கழுவி என் பட்டாடையால துடைத்து நான் கொண்டு வந்த மலர்களே உன் பொன்னான திருவடியில கொட்டி பணிந்தேன் அண்ணா.
விஜயா, சொல்லப்பட்ட ஆஹா ஆஹா விஜயா, என் பாதங்கள் தீமட்டபடினாலும் என்று வெற்றி வீரனாகவே இருக்க வேண்டும்.
அண்ணா சரி ஆகட்டும்.
ஆனாலும் நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக உன்னுடைய உருவங்கள்லாம் மறித்து அஞ்சாசியை மறந்து சன்னாசி உருவத்தை பார்க்கின்ற பொழுது எனக்கே மன கஷ்டங்களாக இருக்கிறது.
ஆமா, மறைத்து இந்த அண்ணா என்னுடைய முனிவர் உருவம் சரியா இருக்கிறதா அண்ணா?
இருந்தாலும் சரியா இருக்கிறது.
போகட்டும்.
அப்படி இருந்தாலும் கைலாயம் சென்று எப்படி நீ தவம் புரிவாய்?
இருந்தாலும் சென்று எப்படி என்னால் புரிவது? எப்படி?
அதாவது கம்பத்தை மேல் ஏறி
தன்னுடைய கம்பத்தை நட்டு
தட்டு, கம்பத்தை மேல் ஏறி நாட்டி அதுக்கு மேல் பேரு விரல் ஒரு விரலால் நின்று பொறுத்து
சீரா ஊசியை நாட்டி 7 எலுமிச்சங்கனியை குறித்து பேர் விரலை இப்படி ஊன்றி ஊசில நின்று கால் மேலையும் தலைக்கிலே நின்று தவம் செய்ய வேண்டும்.
ஊன்றி நின்று கால் மேலேயும் உண்மைதான் தவம் செய்ய வேண்டும்.
தவத்தை மெச்சி சிவனாகப்பட்டவர் அருள் கொடுப்பார். அப்புறம் பிறகு வருவாய் என்று தெரிவிக்கிறார்.
உண்மைதான்.
சென்று வருகிறேன் அண்ணா, சென்று வருகிறேன். ஏன்னா
என்ன தெரியுமா, நீ போகின்ற வனம் பலவிதமான இடர்களா இருக்கும்.
என்ன? சரி
அப்படி போகின்ற இடர்களை நீக்க வேண்டும் என்றால், அதாவது என்னிடத்தில் ஒரு சூடாமணி புக்கு கொடுத்தார்கள்.
சரி.
சூடாமணி புக்கு கொடுத்தார்கள்.
ஓஹோ,
இந்த சூடாமணி புக்கில் எப்படி இருக்கிறது தெரியுமா?
இருக்கிறது.
நமக்கு ஏதாவது உயிருக்கு ஆபத்து வந்தால் போக்கின்ற வழியிலே எந்த விதமான இடையூறுகள் நேர்ந்தாலும் சரி, காராம் பசுவால நம்ம உயிர் போவதா இருந்தாலும் காராம் பசுவையே கொல்லலாம்,
ஓஹோ, வழியில நேர்ந்தாலும் இருந்தாலும் தோஷம் கிடையாது
அது எந்த குற்றங்களும் கிடையாது.
அண்ணா.
அப்படி என்று இந்த புக்கிலே எழுதியிருக்கிறது.
ஓ, நல்லது எது, கெட்டது எது, தீமன் செய்தா இது, நல்லது செய்தா இதுவே அப்படின்னு இந்த நீதி புக்குன்னு சொல்லக்கூடிய சூடாமணி புக்கு, அந்த புக்கை அறிந்து அது பிரகாரம் தெரிந்து அது அப்படி ஆஹா
ஆமா. கெட்டது எது, ஆமா, இது இன்று சூடாமணி புக்கில் இருக்கிறது. அறிந்து இந்த சூடாமணி புக்கில் இருக்கிறது. அதனால இந்த சூடாமணி புக்கு தருகிறேன், பெற்றுக்கொண்டு இதுல என்ன இருக்கிறதோ அதை வாசித்துக் கொண்டு நீ செல்ல வேண்டும்.
இது பிரகாரம் நடந்து கொள்ள வேண்டும். ஆகட்டும், சென்று வருகிறேன் அண்ணா.
முன்பார்த்த முகத்தை பின்பாக்காமல் சென்று வர வேண்டும்.
ஆகட்டும்.
இருந்தாலும் மாமனிடம் ஆசீர்வாதம் பெற்று செல்ல வேண்டும்.
ஓ, எப்பவுமே நமக்கு காய்க்கு பிறந்த மாமன், அந்த கடவுளை கண்டு போனா வெற்றி நம்ம பக்கம்.
உண்மைதான். ஆமா ஆமா.
சென்று வருகிறேன் மாமா. மாமா மாயவா மதிசுல்லா நாராயணா பாபானா
மைத்துனா, மைத்துனா, வெற்றி உனக்கு.
மாயவா மாமா நாராயணா, தூணலை இருப்பாய், திருமலை இருப்பாய், எங்கும் இருப்பாய், யாகாமருத்தியே.
அர்ஜுனா.
எங்க நாங்க என்ன நினைக்கிறோமோ உங்களுக்கு அனைத்தும் தெரிந்தது.
ஆமா,
நாங்க சொல்லி ஒன்றும் நீங்க தெரிவது கிடையாது.
சரி.
அப்படி இருக்கிற நீங்க இப்படி இந்த உருவத்தை மாற்றி வடக்கு கைலமலை நோக்கி கடும் தவம் இருக்கிறான்னு போகிறேன் மாயவா.
சரி.
உங்கள் ஆசீர்வாதம் இருந்தா நான் வெற்றி என் பக்கம்.
வெற்றி உனக்கு.
அப்படியே சென்று வருகிறேன் மாமா.
சென்று வா அர்ஜுனா.
மாமா நாராயணா, அப்படி இருந்தாலும் உண்மையாலுமே அன்று ஒரு நாள் செய்த சொன்ன வார்த்தைக்காக நாங்க எங்கெல்லாம் மாயவா மாமா என்று சொல்றோமோ அங்கெல்லாம் உங்களுடைய அருள்
கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும்.
இருக்கிறது. எங்களை காக்க வேண்டும் என்று வழக்கையில கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றன.
ஆமா.
எப்படி நான் ஒரு வேளை கைலமலைக்கு சென்று கடும் தவம் இருந்து பாஸ்வத கனியை கேட்கிற போது சிவனாகப்பட்டவர் மறுத்தா நான் என்ன மாயவா செய்வது?
நான் இருக்கிறேன், உன் அருகாமையில் நான் இருப்பேன்.
மாமா. ஏ மாமா, சக்கரன்னு கையில எழுதலாம், அதை நக்க முடியுமா? நான் இருக்கிறேன், உனக்கு அருள் புரிகிறேன் என்று சொல்றியே,
ஏய்
ஆமா.
ஏய் ஏய் எந்திரா
நான் எப்படி நம்புவது? எப்படி வருவ?
என்னெல்லாம் தெரிவது? என்ன மாமா காரணம்?
நான் ஏறக்கூடிய கருடனாக வாகனத்தில் வந்து உனக்கு நான் காட்சி அளிப்பேன்.
வந்து மாமா ஆயா கேளாயா ஆயா, என் மாமா நாயத்தை கேளுங்க. நான் அருள் புரிவேன்னு சொல்றாரு. எப்படி வருவான்னு கேட்டா, அப்படி சிவனாகப்பட்டவர் வரம் கொடுக்க மறுத்த என்னுடைய ஆழ்வாரி இருக்கிறது, கருடு வாகனத்தில் ஏறி உனக்கு நான் காட்சியளிப்பேன்.
ஆமா, காட்சி அளிப்பேன்.
அப்ப மாயவன் வந்திருக்கிறாரு
அப்ப நீ தெரிந்து கொள்.
அப்படின்னு சொல்றீங்களே மாமா, உண்மையாலுமே நாங்கெல்லாம் காராள வம்சத்துல பிறந்தவர்கள்.
ஆமா. ஆமா.
எப்படி அப்படி இந்த மாநில மக்கள் பிறந்து நல்லது கெட்டது அனைத்தும் தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள்.
ஆமா.
நீங்க நாளும் தெரிந்த நாயகனாக வாழ்ந்து கொண்டு வருகிறீர்கள்.
ஆமா.
எந்த நேரம் வருவீங்க, என்ன காரணம், எப்படி நம்புவது, என்ன வேலை, இப்படிதான் வருவர் என்று நீங்க சரியான கடவுள் வாக்கு இருக்கிறீங்க.
சரி.
பத்தில் ஒன்று பழுதில்லாம பழிக்கும் என்று பழமொழி சொல்வார்கள்.
ஆமா.
அதுக்குதான் எப்பவுமே நாடகாரன் 1000 500 இல்ல 150 கொடுத்து வாழ்த்துவது ஒரு வாழ்க்கை இருக்கிறது.
ஆமா.
யாரெல்லாம் எந்த உருவம் செய்தார்களோ அந்த ஆண்டவன் அந்த இடத்துல அந்த கொஞ்சமாவது அங்க அமர்ந்து 1000 பேருக்கு கொடுத்தால் பலருக்கு பலிக்கலாம், பலருக்கு உடனே பலிக்கும். ஆனா பலிக்காத போகுது என்று சந்தோஷமும் கூட வேண்டாம், சங்கட்டம் இருக்க வேண்டாம். எப்படி இன்று பொறுமையா கடைபிடிப்பாரா?
சரி.
தலைக்கு வர்றது தலைக்கா போச்சு போச்சுன்னு சொல்வதை போல என்றைக்குமே பழுதாகாது ஆண்டவனுடைய அருள்வாக்கு.
ஆமா.
நீங்க எத்தனை மணிக்கு வருவீங்க, என்ன காரணம்?
சரியா? அதாவது அர்ஜுனா, என்னை அதாவது கோரி நினைத்தால் சரியாக 7:30 மணியிலிருந்து 8 மணிக்குள்ள உனக்கு நான் காட்சியளிப்பேன்.
சரி மாமா பாரு, நான் மறக்கலாம், ஆனா நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க உங்க உருவத்துல எப்படி வேணாலும் இருப்பீங்க.
ஆமா.
பெண்ணா இருக்கலாம், ஆணா இருக்கலாம், இரும்பா இருக்கலாம், தூணா இருக்கலாம், துரும்பா இருக்கலாம். ஆனாலும் 7:30 இருந்து 8:30க்குள்ள வருகிறேன்னு சொல்றீங்க மாமா.
ஆமா, உனக்கு நான் காட்சியளிப்பேன் அர்ஜுனா, பயப்படாதே.
அப்படி வர தவறினால் நீங்க இந்த இடத்துல பள்ளி கொண்டிருக்கிறீங்க, உண்மையாலுமே அர்த்தம் இல்லாத போகும்.
ஆமா.
நாங்க பொய் பேசலாம் மாமா, ஆனா நீங்க பொய் பேசக்கூடாது.
சரி.
அந்த டைம் மாறாமல் நிச்சயமாக வருவீர் என்று எனக்கு சத்தியம் கைப்போட்டு தர வேண்டும் மாயவா.
கண்டிப்பாக நான் வருவேன் அர்ஜுனா.
மாமா ஒன்றும் மாற்றமில்லையே.
சென்று வா. ஒன்று மாற்றமில்லை, வெற்றி உனக்கு.
ஆகட்டும் மாயவா, சென்று வருகிறேன் மாமா.
சென்று வா அர்ஜுனா.
ஆகட்டும். ஓ வருகிற மகாதேவா, ஓ மகாதேவா. ஏய்,
வாசனம் பேசுறதா?
அட திங்கள் கோலத்தை வேண்டாம். ஓ வருகிற மகாதேவா, திங்கள் கோலத்தை வேண்டாம். தேர்வு செய்ய தனக்கு நோக்கி ஐயா திங்கள்
இப்படி அர்ஜுனனாகப்பட்டவன் அதாவது சன்னியாசி வேடமிட்டு கைலை மலை தேடி அரகரா சிவா சங்கரா என்று ஒரு மனதாக செல்கிறார். ஆயன் பார்க்கிறார், அர்ஜுனனாகப்பட்டவன் கடும் தவம் புரிகிறானே, அவனை மனம் பரிசோதிக்க வேண்டும் என்பதற்காக மோகினி வேடம் கொண்டு அர்ஜுனனை வழிமறிக்க வருகின்ற விதம் காண்க.
மோகினி என்று விதங்க.